Welcome to Shanthisandal Vlogs. இன்னைக்கு தக்காளி சாம்பார் எப்படி பண்ணலாம் அப்படிங்கறது பார்க்கலாம். தக்காளி சாம்பார் இட்லி, பூரி, பொங்கல், தோசை எல்லாத்துக்குமே பெஸ்டான காம்பினேஷனா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சாதத்துல போட்டு சாப்பிடவும் ரொம்பவே அல்டிமேட்டா நல்ல சுவையா இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட, ரொம்ப குயிக்கா செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளவு ஒரு சூப்பரான ஈஸியான தக்காளி சாம்பார் எப்படி பண்ணலாம் அப்படிங்கறது பார்க்கலாம். வாங்க வீடியோ. தக்காளி சாம்பார் செய்ய நான் நூறு கிராம் பயத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உங்க வீட்டு தேவைக்கு ஏற்ப நீங்க கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். பயத்தம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் குக்கரில் வச்சுருக்கேன். குக்கரில் தான் நான் தக்காளி சாம்பார் வைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடுங்க இந்த ரெசிபி. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செய்யலாம் இந்த சாம்பார். காரத்துக்காக அஞ்சு பச்சை மிளகா நான் கீரி சேர்த்துக்கிறேன். காரம் இன்னும் தேவைப்பட்டால் இன்னும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கலாம், இல்லை கம்மி பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஒரு பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட தக்காளி பழம் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் எல்லாமே குட்டியாக இருந்ததுனால நான் எட்டு சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ஆறு சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் நாலு சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் பயத்தம்பருப்புக்கு இது எல்லாத்தையும் கட் பண்ணி உள்ள உள்ள அந்த ஒயிட் போர்ஷனை எடுத்துட்டு பூச்சியெல்லாம் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அப்படியே போட்டுற வேண்டாம். இதோட மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்க, ரொம்பவே கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரத்துக்காக கிடையாது, ஃப்ளேவருக்காக. காரத்துக்கு பச்சை மிளகா தான் நம்ம சேர்த்துருக்கோம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் அதோட சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வாசனை நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒன் பாட் சாம்பார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எப்பொழுதுமே ஒரே மாதிரி சாம்பார் சட்னி பண்ணாமல் இது மாதிரி அப்பப்போ வித்தியாசமாக பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மத்தால நம்ம கடைஞ்சி விட்டுக்கிறோம். ரொம்ப நைஸாக கூழ் மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஓரளவுக்கு, அதாவது நைன்டி பர்சன்ட் அளவுக்கு நம்ம அதை வந்து கடைஞ்சிக்கணும். டென் பர்சன்ட் அங்கங்கே தெரிகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கூழ் மாதிரி கடைஞ்சிட்டிங்க அப்படின்னா குழ குழன்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நைன்டி பர்சன்ட் அளவுக்கு இது கடைஞ்சி எடுத்துக்குங்க.
ரொம்ப அருமையாக இருக்குங்க இது. நான் பொங்கலுக்கு தான் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கும். இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் டேஸ்ட்டு இருக்குங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி டேஸ்ட்டு இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லை. இந்த டைமில் கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் நம்ம. எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகத்துக்கு பதில் சோம்பு ஒரு ஸ்பூன் நான் சேர்க்குறேன். இதில் சீரகம் சேர்க்கல, அதுக்கு பதில் சோம்பு சேர்க்குறேன். இந்த சோம்பு சேர்க்கறதுனால இது கொஞ்சம் வித்தியாசமாக வாசனை வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் பத்து சின்ன வெங்காயம் உரித்து அதை கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம் இதில். இது நல்லா வதங்கணுங்க. சின்ன வெங்காயம் அந்த ஸ்கின் வந்து பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கலாம். ஒரே மாதிரி இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தது மாதிரி நம்ம கொஞ்சம் க்ரியேட்டிவாக என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரே மாதிரி ஒருத்தவங்க ஒரு சமையல் பண்ணுனா அதே மாதிரி தான் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், இதுலையும் சேர்த்துக்கிறோம். கூடுமான வர கருவேப்பிலையை தூக்கி வெளியில் விட்டு எரிஞ்சிடாம அதை மென்று சாப்பிட்ருங்க, நல்லா தான் இருக்கும் அது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம சாந்தி சண்டல் விலாக்ஸில் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு வீடியோ ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் அதை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நல்லா அந்த ஸ்கின் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை தாளி தாளித்து நம்ம சாம்பாரில் போட்டுக்கிறோம். நிறைய வெரைட்டி பண்ணலாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு. எவ்வளோ வெரைட்டி தெரியுமா பண்ணலாம், அவ்வளோ வெரைட்டி இருக்குது. ஒன்று ஒன்று நம்மளாவே மா கற்றுக்க வேண்டியதுதான். ஒன்று ஒன்று பண்ணி நம்மளாவே மாற்றி மாற்றி செஞ்சு கற்றுக்க வேண்டியதுதான். இப்போ தாளித்து கொட்டியாச்சு. இது வந்து கொதிக்க விடுங்க, ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் அது கொதி வந்தோடனே, நல்லா ஒரு பெரிய கொதி வந்தோடனே இறக்கிடுங்க, அவ்வளோதான்.
சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை மேலே கொத்தமல்லி தழை நிறைய போட்டு சர்வ் பண்ணணும் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பூரிக்கு வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ், தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்காம கொஞ்சம் திக்காக பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்மளே தெரிஞ்சுக்கணும், நம்மளே செஞ்சுக்கணும். அவ்வளோதான்ப்பா. இதோட ஃப்ளேவருக்காண்டி டேஸ்ட்டுக்காண்டி நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ சர்வ் பண்ணிவிடுவோமா? ஒரு சாம்பார் செய்கிறோம் அப்படின்ட்டு நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் பத்து விதமாக நம்ம ட்ரை பண்ணணும். இதை போட்டு இப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, இப்படி செஞ்சால் நல்லா இருக்குதா அப்படின்னுட்டு பத்து வெரைட்டியில் நம்ம செய்யலாம். அது கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் முழு ஈடுபாட்டோட செய்யணுங்க. சாப்பாடு பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. முழுமையான ஈடுபாட்டோட செஞ்சோம் அப்படின்னா எப்படி, அதாவது என்ன நம்ம என்ன மாதிரி செஞ்சாலுமே அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். முழு ஈடுபாட்டோட நல்லா லவ்வோட செய்யணும். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி பொங்கலுக்கு தான் இந்த சாம்பார் பண்ணினேன். செம்ம டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். வேறு உங்களுக்கு என்ன ரெசிபி தேவைப்படுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நான் அந்த ரெசிபி உங்களுக்கு போடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.